பிரபல தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Super Singer Junior Season 10 நிகழ்ச்சி பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் இந்த இசை போட்டி நிகழ்ச்சி இளம் பாடகர் பாடகிகளுக்கான ஒரு பெரிய மேடையாக மாறியுள்ளது. இந்த சீசனில் 6 முதல் 15 வயது வரையிலான பல திறமையான குழந்தைகள் கலந்து கொண்டு தங்களின் இசைத் திறமையால் நடுவர்களையும் பார்வையாளர்களையும் ஈர்த்து வருகிறார்கள். ஏற்கனவே சீனியர் சீசன் வெற்றிகரமாக முடிவடைந்த நிலையில் தற்போது ஜூனியர் சீசன் 10 இறுதி கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. இந்த வாரம் நடைபெறவுள்ள Grand Finale சுற்றில் சிறப்பு விருந்தினர்களாக உலகப் புகழ் பெற்ற நடிகர் கமல்ஹாசன், இயக்குனர் மணிரத்னம் மற்றும் இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் ஆகியோர் பங்கேற்கிறார்கள். இறுதிச் சுற்றில் பங்கேற்கும் 5 போட்டியாளர்கள் Aathya, Lynott, Nasreen, சாரா மற்றும் காயத்ரி. இவர்கள் அனைவரும் தங்களது இசைத்திறமையால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளனர். சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள தகவலின்படி தற்போது அதிக வாக்குகள் பெற்றவர்களில் காயத்ரி முன்னணியில் உள்ளார். அவரை தொடர்ந்து சாரா இரண்டாவது இடத்தில் உள்ளார். இப்போது இந்த இருவருக்கிடையே கடும் போட்டி எதிர்பார்க்கப்படுகிறது. ரசிகர்களும் தங்களது வாக்குகளை இணையம் வழியாக பதிவு செய்து தங்களுக்கு பிடித்த போட்டியாளரை வெற்றிக்கு கொண்டு செல்ல முயற்சி செய்து வருகின்றனர்.